எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakshi Ragini. நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம்? நானும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான், எல்லாருமே அப்படித்தான். அதாவது வந்து பசியோ சாப்பிட முடியாமல் வர்றவங்களுக்கு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். பசியில் வர்றவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்றீங்களான்னு ஒரு வார்த்தையை கேட்க மாட்டோம். நாம் வந்து செய்கிற தவறு அதுதான். நம்ம பசிச்ச வயிற்றுக்கு சாப்பாடு போடுவோம். அந்த மாதிரி என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்கள வாழ்க்கையில் முன்னேற்றி விடுங்க. முன்ன பெரிய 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 பணக்காரங்களுக்கு, பெரிய பெரிய சினிமா ஸ்டாருங்களுக்கு, பணத்து மேலே பணம் வச்சுக்கிறவங்களுக்கு லைக் போடுவீங்க. ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறாங்க, அவங்களுக்கு லைக் போடுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. எங்களை மாதிரி உள்ளவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு மீடியாக்குள்ளே வர்றோம். ஒரு குடும்ப பொண்ணு ஒரு மீடியாக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்க எந்த விதத்தில் கஷ்டப்படுவாங்க, எதனால இந்த மீடியாக்குள்ளே வர்றாங்க அப்படின்னு நினச்சி பார்த்து லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்ச பாட்டு சின்ன பாட்டு, சின்ன பொண்ணு மேடத்தோட பாட்டை வந்து மெட்டு போட்டு நான் பாடுறேன். இப்போ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். அம்மா வீடே அது அழகு வீடே, அம்மா வீடே அது அழகு வீடே, துள்ளி திரிஞ்சிதான் அழகாக விளையாடி, துள்ளி திரிஞ்சிதான் அழகாக விளையாடி, என்னோட அண்ணனோட கை கோத்து நான் நடந்து, என்னோட அண்ணனோட கை கோத்து நான் நடந்து, பழைய ஞாபகம் தானே, பழைய ஞாபகம் தானே, நித்தம் நித்தம் கண்ணுக்குள்ள வந்து போகுதே, வந்து போகுதே. அம்மா வீடே அது மாளிகைதான், அம்மா வீடே அது மாளிகைதான். நீங்க இருந்த நேரம் எல்லாம் அண்ணனும் நானும் தானே, நீங்க இருந்த நேரம் எல்லாம் அண்ணனும் நானும் தானே, நித்த நித்த சண்டை போட்டு கண்ணு கலங்குவேனே, நித்த நித்த சண்டை போட்டு கண்ணு கலங்குவேனே, அது விளையாட்டு சண்டை என்னதான், அது விளையாட்டு சண்டை என்னதான், இப்போதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேனே, இப்போதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேனே. அம்மா வீடே அது மாளிகைதான், அம்மா வீடே அது மாளிகைதான். கண்ணு கலங்குச்சின்னா கைதான் ஓடுதம்மா, கண்ணு கலங்குச்சின்னா கைதானே ஓடுதம்மா, கைக்கு ஒரு பிரச்சனைன்னா கண்ணு கலங்குதம்மா, என்னோட அண்ணனும் தானே, என்னோட அண்ணனும் தானே. கண்ணு போல கை போல நானும் தானம்மா. கண்ணு போல கையும் போல நானும் தானம்மா. தாய் வீடே. இதுக்கு மேலே நான் பாட முடியலைங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. Okay, bye.